புதுமை நகருக்கு பெருமை சேர்ப்பவர் பார்போற்றும் பரலோக அன்னை. புதுமை நகருக்கு பெருமை சேர்ப்பவர் பார்போற்றும் பரலோக அன்னை. அவர் அருள் வாசம் மணம் வீசும் பாசமலர் பண்ணை. புதுமை நகருக்கு பெருமை சேர்ப்பவர் பார்போற்றும் பரலோக அன்னை. அவர் அருள் வாசம் மணம் வீசும் பாசமலர் பண்ணை. அன்னை அவர்கள் புதுமை நகருக்கு புதுமை செய்ய வந்தார். அன்னை அவர்கள் புதுமை நகருக்கு புதுமை செய்ய வந்தார். அவர் இன்று அருமையான ஊருக்கு பெருமையும் வாங்கி தந்தார். அன்னை அவர்கள் புதுமை நகருக்கு புதுமை செய்ய வந்தார். அவர் இன்று இந்த அருமையான ஊருக்கு பெருமையும் வாங்கி தந்தார். இங்கு உள்ளது ஜெபம் மலர்கள் பூத்து குலுங்கும் ஜெபமாலை தோட்டம். இங்கு உள்ளது ஜெபம் மலர்கள் பூத்து குலுங்கும் ஜெபமாலை தோட்டம். அது அருள் விளையும் அன்னை மரியின் கோட்டம். இங்குதான் உள்ளது ஜெபம் மலர்கள் பூத்து குலுங்கும் ஜெபமாலை தோட்டம். அது அருள் விளையும் அன்னை மரியின் கோட்டம். இங்குதான் உள்ளது சிலுவைக்கு கொலுவை தந்த சிலுவைப்பாத ஸ்தலங்கள். இங்குதான் உள்ளது சிலுவைக்கு கொலுவை தந்த சிலுவைப்பாதை ஸ்தலங்கள். புதுமை நகருக்கு இவை அனைத்தும் அன்னை மரி தந்த அருள் வளங்கள். இங்குதான் உள்ளது சிலுவைக்கு கொலுவை தந்த சிலுவைப்பாதை ஸ்தலங்கள். புதுமை நகருக்கு இவை அனைத்தும் அன்னை மரி தந்த அருள் வளங்கள். அன்னைக்கு தேர் வடித்து அழகு பார்த்தவர் வீரமாமுனிவர். அன்னைக்கு தேர் வடித்து அழகு பார்த்தவர் வீரமாமுனிவர். இவர் தமிழுக்கு தேம்பாவணி தந்த தீந்தமிழ் புலவர். அன்னைக்கு தேர் வடித்து அழகு பார்த்தவர் வீரமாமுனிவர். இவர் தமிழுக்கு தேம்பாவணி தந்த தீந்தமிழ் புலவர். இத்தமிழ் புலவர் சேசு சபைக்கு பெருமை சேர்த்த குருவானவர். இத்தமிழ் புலவர் சேசு சபைக்கு பெருமை சேர்த்த குருவானவர். இக்குருவானவர் சேசு மரி சூசைக்கு புகழ்பாடவே உருவானவர். இத்தமிழ் புலவர் சேசு சபைக்கு பெருமை சேர்த்த குருவானவர். இக்குருவானவர் சேசுமரி சூசைக்கு புகழ் பாடவே உருவானவர். இக்குருவை சேசு சபை குருவாக உருவாக்கியது இறைவனது திட்டம். இக்குருவை சேசு சபையை குருவாக்க உருவாக்கியது இறைவனது திட்டம். இக்குருவுக்கு வீரமா முனிவர் என்பது தமிழர் தந்த பட்டம். இக்குருவை சேசு சபை குருவாக உருவாக்கியது இறைவனது திட்டம். இக்குருவுக்கு வீரமா முனிவர் என்பது தமிழர் தந்த பட்டம்.
இத்திரு அவை குருவுக்கு ஏன் இன்னும் புனிதர் பட்டம் தரவில்லை? இத்திரு அவை குருவுக்கு ஏன் இன்னும் புனிதர் பட்டம் தரவில்லை? இந்த இறை மனிதர் ஏன் இன்னும் ஆலய திருப்பீடத்திற்கு வரவில்லை? இத்திரு அவை குருவுக்கு ஏன் இன்னும் புனிதர் பட்டம் தரவில்லை? இந்த இறை மனிதர் ஏன் இன்னும் ஆலய திருப்பீடத்திற்கு வரவில்லை? தமிழுக்கும் புகழ் சேர்த்தார் இந்த இறை மனிதர். தமிழுக்கும் புகழ் சேர்த்தார் இந்த இறை மனிதர். தமிழரை பொறுத்தவரை இவர் என்றென்றும் ஒரு புனிதர். திரு அவை இவருக்கு சிறப்புகளை தராவிட்டாலும் இவர் தமிழகத்தின் பெரும் புகழை பெற்றுவிட்டார். திரு அவை இவர்களுக்கு திருப்புகழை தராவிட்டாலும் இவர் தமிழகத்தில் பெரும் புகழை பெற்றுவிட்டார். திரு அவை இவருக்கு திருப்புகழை தராவிட்டாலும் இவர் தமிழகத்தில் பெரும்புகழை பெற்றுவிட்டார். இவரின் வரலாற்றை தமிழக அரும்புகளும் கற்றுவிட்டார். இன்று தமிழ் இலக்கியத்திலும் வாழ்கிறார் இந்த இறை மனிதர். இன்று தமிழ் இலக்கியத்திலும் வாழ்கிறார் இந்த இறை மனிதர். இவர் திருமறைக்கும் அரும்பணியாற்றிய பெரும் புனிதர். இன்று தமிழ் இலக்கியத்திலும் வாழ்கிறார் இந்த இறை மனிதர். இவர் திருமறைக்கும் அரும்பணியாற்றிய பெரும் புனிதர். வீரமாமுனிவர் திருஅவையால் மறக்கப்பட்ட மாமனிதர். வீரமாமுனிவர் திரு அவையால் மறக்கப்பட்ட மாமனிதர். இறை இரக்கத்தை பெற்றவர் தான் இந்த இறை மனிதர். வீரமாமுனிவர் திரு அவையால் மறக்கப்பட்ட மாமனிதர். இறை இரக்கத்தை பெற்றவர்தான் இந்த இறை மனிதர். இந்த கான்ஸ்டன்டைன் பெஸ்கியும் அன்னை மரியின் பக்தர்தான். இந்த கான்ஸ்டன்டைன் பெஸ்கியும் அன்னை மரியின் பக்தர்தான். இந்த இறை மனிதரும் ஒரு தமிழ் பித்தர்தான். இந்த வீரமாமுனிவர் இரு பணியாற்றிய இறை மனிதர். இந்த வீரமாமுனிவர் இரு பணியாற்றிய இறை மனிதர். தமிழ் மொழியிலும் முத்திரை பதித்தார் இந்த கர்த்தரின் புனிதர். இந்த வீரமாமுனிவர் இரு பணியாற்றிய இறை மனிதர். தமிழ் மொழியிலும் முத்திரை பதித்தார் இந்த கர்த்தரின் புனிதர். தமிழகத்தில் தேவ தாயாருக்கு பல தேவாலயங்களை கட்டியவரை நாம் வாயார புகழ வேண்டாமா?
தமிழகத்தில் தேவ தாயாருக்கு பல தேவாலயம் கட்டியவரை நாம் வாயார புகழ வேண்டாமா? திரு அவையும் இந்த இறை மனிதரை புனிதராக்கி மகிழ வேண்டாமா? தமிழகத்தில் தேவ தாயாருக்கு பல தேவாலயங்களை கட்டியவரை நாம் வாயார புகழ வேண்டாமா? திரு அவையும் இந்த இறை மனிதரை புனிதராக்கி மகிழ வேண்டாமா? திருமறையை பரப்ப இந்த பெஸ்கிப்பட்ட கஸ்தி யாருக்கு தெரியாதா? திருமறையை பரப்ப இந்த பெஸ்கிப்பட்ட கஸ்தி யாருக்கும் தெரியாதா? இந்த இத்தாலி ரத்தினத்தின் மேன்மை இத்தாலிக்கும் புரியாதா? திருமறையை பரப்ப இந்த பெஸ்கிப்பட்ட கஸ்தி யாருக்கும் தெரியாதா? இந்த இத்தாலி ரத்தினத்தின் மேன்மை இத்தாலிக்கும் புரியாதா? இந்த இத்தாலி மனிதரை தமிழக அரசும் மதிக்கிறது. இந்த இத்தாலி மனிதரை தமிழக அரசும் மதிக்கிறது. தமிழும் இந்த மாபெரும் புலவனுக்கு மகுடஞ்சூட்டி துதிக்கிறது. இந்த இத்தாலி மனிதரை தமிழக அரசும் மதிக்கிறது. தமிழும் இந்த மாபெரும் புலவனுக்கு மகுடஞ்சூட்டி துதிக்கிறது. பெஸ்கி காமராயக்கன்பட்டியில் பரலோக மாதாவுக்கு தேருக்கு வடம் பிடித்தார். பெஸ்கி காமராயக்கன்பட்டியில் பரலோக மாதா தேருக்கு வடம் பிடித்தார். அதனால் அப்பங்கு மக்கள் மனதிலும் இடம் பிடித்தார். பெஸ்கி காமராயக்கன்பட்டியில் பரலோக மாதா தேருக்கு வடம் பிடித்தார். அதனால் அப்பங்கு மக்கள் மனதிலும் இடம் பிடித்தார். வீரமாமுனிவர் மாதாவுக்கு கட்டிய ஆலயங்கள் இம்முனிவரின் புகழுக்கு கட்டியம் கூறுகிறது. வீரமாமுனிவர் மாதாவுக்கு கட்டிய ஆலயங்கள் தான் இம்முனிவரின் புகழுக்கு கட்டியம் கூறுகிறது. வீரமாமுனிவர் கட்டிய ஆலயங்களுக்கு சென்றால் நம் மனக்கவலையும் தீருகிறது. வீரமாமுனிவர் மாதாவுக்கு கட்டிய ஆலயங்கள்தான் இம்முனிவரின் புகழுக்கு கட்டியம் கூறுகிறது. வீரமாமுனிவர் கட்டிய ஆலயங்களுக்கு சென்றால் நம் மனக்கவலையும் தீருகிறது. வாழ்க மாதாவுக்கு புகழ் மகுடியம் சூட்டிய புனித மனிதர். வாழ்க மாதாவுக்கு புகழ் மகுடம் சூட்டிய புனித மனிதர். வாழ்க வாழ்க தமிழருக்கு மகிழ்வை தந்த வீரமாமுனிவர். வாழ்க மாதாவுக்கு புகழ் மகுடம் சூட்டிய புனித மனிதர். வாழ்க வாழ்க தமிழருக்கு மகிழ்வை தந்த வீரமாமுனிவர்.